பதவியேற்றார் தமிழகத்தின் புதிய ஆளுநர். சற்று முன் ஜனாதிபதி அதிரடி, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது நம் நாட்டில் மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று லோக்சபா தொகுதிகள் உள்ளன. இதில் ஒரு கட்சி தனித்த ஆட்சியை பிடிக்க வேண்டுமென்றால் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளில் வெல்ல வேண்டும். ஆனால் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் எந்த கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை என்பது கிடைக்கவில்லை. மேலும் முன்னூத்தி எழுபது தொகுதிகளில் வெல்வோம் என்று இலக்கு நிர்ணயித்த பாஜகவுக்கு இந்த லோக்சபா தேர்தலில் பெரும் ஏமாற்றம்தான் கிடைத்தது. ஏனென்றால் பாஜக இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் மட்டுமே வென்றது. இதனால் தனித்த ஆட்சியை பிடிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டது பாஜக. மேலும் இருநூத்தி நாற்பது தொகுதிகளில் வென்று தனிப்பெரும் கட்சியாக உருவான பாஜக மத்தியில் கூட்டணி ஆட்சியை தான் அமைத்தது. அதாவது லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணியில் களமிறங்கிய ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் பதினாறு எம்பிகள், பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் பனிரெண்டு எம்பிகள் உட்பட ஐம்பத்தி ரெண்டு எம்பிகளின் தயவில்தான் பாஜக மத்தியில் ஆட்சியை பிடித்தது. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை பாஜக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. இதற்கு காரணம் ஆளுநர் ரவியின் செயல்பாடுகள் தான் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்தது. அதாவது தமிழகத்தில் முன்னதாக ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் திமுக தலைமையிலான தமிழக அரசுக்கும் ஆரம்பத்திலிருந்தே முட்டிக்கொண்டுதான் இருக்கிறது. தமிழக அரசு நிறைவேற்றிய பல்வேறு மசோதாக்களை ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் பல காலமாக கிடப்பில் போட்டுள்ளார். மேலும் பல்கலைக்கழக நிகழ்ச்சிகளில் பங்கு பெறும் ஆளுநர் தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களை பேசி வருகிறார். இதனால் திமுக மற்றும் இன்னும் பிற தமிழக அரசியல் கட்சிகள் யாவும் ஆளுநருக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருவதோடு அவர் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளையும் தொடர்ந்து புறக்கணித்து வந்தனர். மேலும் அமைச்சர் செந்தில் பாலாஜி பொன்முடி கைது விவகாரங்களிலும் ஆளுநரின் தலையீடு இருந்தது. இந்த விவகாரம் தமிழகத்தில் பெரும் சர்ச்சைக்குள்ளானது. இதனையடுத்து தற்போது ஊழல் புகாரில் சிக்கியுள்ள சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு மேலும் ஓராண்டு உயர்கல்வித்துறையின் எதிர்ப்பை மீறி ஆளுநர் பதவி நீட்டிப்பு செய்துள்ளார். இப்படி பல்வேறு சம்பவங்களின் மூலம் ஆளுநர் தமிழக மக்களின் எதிர்ப்புகளையும் வெறுப்புகளையும் சம்பாதித்து வைத்ததுதான் பாஜகவின் தோல்விக்கு காரணம் என்றும் கூறப்பட்டது. இந்த நிலையில் ஆளுநரின் பதவிக்காலம் இந்த மாதத்துடன் முடிவடைகிறது. இவருக்கு பதிலாக வேறு ஒருவரை தமிழக ஆளுநராக நியமிக்க பாஜக அரசு திட்டமிட்டுள்ளது. அதாவது தமிழகத்தின் புதிய ஆளுநராக ரகுபர் தாஸ் என்பவரை நியமிக்க பாஜக அரசு முடிவெடுத்துள்ளது.
அது மட்டுமின்றி இவர் திமுகவின் வம்சாவளி என்ற ஒரு செய்தியும் வெளிவந்துள்ளது. இப்படி திமுகவிற்கு ஆதரவான ஒருவரை தமிழக ஆளுநராக நியமிக்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக தமிழக மக்களிடையே ஒரு நல்ல அபிப்பிராயத்தையும் அவர்களின் ஆதரவையும் பெறுவதற்காகத்தான் தற்போது இவரை புதிய தமிழக ஆளுநராக நியமிக்க பாஜக அரசு முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி பல்வேறு பாஜகவினருக்கும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.